அதிமுகவை பொறுத்த வரைக்குமே நாளுக்கு நாள் உட்கட்சி மோதல் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்று பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பது நடைபெற்றது. பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார். இதற்கான கூட்டம் என்பது சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் தொடங்கியது. இதற்கு முன்பாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி தனது அறையில் ஆலோசனை மேற்கொண்டார். அதில் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் கலந்து கொண்ட நிலையில் செங்கோட்டையன் அந்த கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். அவர் சரியாக அனைவருமே எப்பொழுதுமே வரக்கூடிய அந்த பொதுவெளி வழியாக வந்தார்கள். ஆனால் செங்கோட்டையன் மட்டும் கேட் நம்பர் பத்தாவது தளத்தில் வந்து பத்தாவது நுழைவாயில் வழியாக சென்று நேரடியாக சட்டப்பேரவையில் அமர்ந்து சட்டப்பேரவையில் கையெழுத்திட்டுவிட்டு பட்ஜெட்டில் அதிமுக புறக்கணிப்பு செய்தது. அவர்கள் பொது வழியில் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்தவுடனே செங்கோட்டையன் அவர் வேறு வழியாக திரும்பிவிட்டார், சட்டசபையிலிருந்து வெளியேறிவிட்டார். இந்த நிலையில்தான் அதிமுகவினுடைய உட்கட்சி மோதல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டியிருக்கிறது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தரப்பில் நாம் விசாரிக்கும் பொழுது எம்எல்ஏ கூட்டத்திற்கு இந்த மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்கிறது என்பதற்கான அறிவிப்பே தனக்கு தெரியாது என்றும் அவர் தெரிவித்தார். தெரிவி என் தன்னிடம் சொல்லவில்லை, இந்த மாதிரியான அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் ஆலோசனை கூட்டம் இருக்கிறது, எடப்பாடியார் தலைமையிலே இருக்கிறது என்பதை யாரும் தெரிவிக்கவில்லை, அதனால் தான் கலந்து கொள்ளவில்லை என்று அவருடைய ஆதரவாளர்கள் நம்மிடம் தெரிவித்தார்கள். அதே நேரத்தில் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே சட்டசபையில் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரை மட்டும் பட்ஜெட் தொடரில் பங்கேற்றுவிட்டு அவர் சென்றிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இம்மாதிரியான புறக்கணிப்பு என்பது மீண்டும் அதிமுகவில் ஒரு சச்சரவை சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.